அடேங்கப்பா, பதநீரில் இவ்வளவு நன்மைகள் உள்ளதா? இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். நாம் பல ஆரோக்கியமான பழங்கள், காய்கறிகள் மற்றும் இதர பல சத்தான உணவுப் பொருட்களை சாப்பிடுகிறோம். அதன் பலன்கள் நிறைய பேருக்கு தெரிவதில்லை. அதன் உண்மையான பலன்களை தெரிந்து கொண்டு அதனை சாப்பிடும் போது அவற்றின் முழு பயன்களையும் அடைய முடியும். இந்த பதிவில் பதநீரில் உள்ள அனைத்து பயன்களை தெரிந்து கொள்வதோடு அதன் முழு பயன்களையும் அடைவோம். வாருங்கள், வீடியோவிற்கு போகலாம். பாம் ஜூஸ் எனப்படும் பதநீர் பனை மரத்திலிருந்து கிடைக்கின்ற பானம். பனைகளின் பாளைகளைச் சீவி நுனியில் வடியும் நீரை சுண்ணாம்பு தடவிய மண் பானைகள் மூலம் சேகரிப்பார்கள். இனிப்புச் சுவையுடன் கூடிய இந்த திரவமே பதநீர். பதநீரிலிருந்து கிடைக்கும் ஏராளமான நற்பயன்கள் பற்றி இந்த பதிவில் காண்போம். உடல் மெலிந்தவர்களுக்கு சிறந்த ஊக்கம் தரும் பானம் இது. சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளை குணப்படுத்தும். வெயில் காலங்களில் வரக்கூடிய நீர்க்கடுப்பு, சிறுநீர் வெளியேறும் பாதையில் வலி போன்றவற்றை குணமாக்கும். இதிலடங்கியுள்ள சில வகை கூட்டுப்பொருட்கள் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி குணங்கள் கொண்டவை. அவை உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைத்து நல்ல ஆரோக்கியம் தரும். பதநீரிலுள்ள கால்சியம் மற்றும் மக்னீசியம் போன்ற கனிமச் சத்துக்கள் எலும்புகளுக்கு வலுவும் ஆரோக்கியமும் தருகின்றன. வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்திற்கு ஆரோக்கியமும் இயற்கையான பளபளப்பும் தருவதோடு வயதான தோற்றம் வருவதையும் தடுக்கின்றன. இதிலுள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சுகவீனங்களை எதிர்த்து போராட இது உதவுகிறது. நாள்பட்ட வியாதிகள் வராமல் உடலை பாதுகாக்கின்றன. இதிலுள்ள நார்ச்சத்துக்கள் செரிமானம் சிறப்பாக நடைபெற உதவுகின்றன. மலச்சிக்கலை நீக்குகின்றன. பதநீரில் இயற்கையாக நிறைந்துள்ள இனிப்பு சத்தானது உடலுக்கு உடனடி சக்தியை அளிக்கிறது. மேலும் இதிலுள்ள பொட்டாசியம் போன்ற கனிமச் சத்துக்களில் உள்ள எலக்ட்ரோலைட்கள் உடலை நீரேற்றத்துடன் வைக்க உதவி புரிகின்றன. பதநீரை 48 நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் மேக நோய்கள் தணியும். பெண்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தும் வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கு இது நல்ல மருந்து. இத்தனை நற்பயன்கள் கொண்ட பதநீரை அது தாராளமாய் கிடைக்கக்கூடிய கோடை காலத்தில் அடிக்கடி வாங்கி குடித்து ஆரோக்கியம் பெறுவோம். தகவல் பிடித்திருந்தால் லைக் செய்து சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் பெல் பட்டனை அழுத்துவதன் மூலம் தொடர்ந்து நோட்டிபிகேஷன் மூலமாக அனைத்து தகவல்களையும் பெற முடியும். நன்றி, வணக்கம்.